அதாவது வந்து நான் மத்திய சென்னை மாவட்டம் எழும்பூர் தொகுதி, என் பேர் பீமா வினோத். தளபதி ஒரு ஒரு வார்த்தையும் வந்து சூப்பராக பேசிட்டு இருந்தாரு. ஆக்சுவலாக வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி வந்து பேர் சொல்லி பேச மாட்டேன்றாரு, அதே மாதிரி மீடியாட்ட பேட்டி கொடுக்க மாட்டாரு, ஃபுல்லாக வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்ட்டுன்னு. உங்களுக்கு அவர் பேசினாலுமே எப்படி அதிருதுன்னு உங்களுக்கே தெரியுது. ஓப்பனாக சொல்லணும்னா அவர் சென்னையிலேருந்து வெளியே டெல்லி வரைக்கும் மோடி வரைக்கும் வலிச்சு பேசிட்டாரு. இதுக்கு மேலே யாரும் வந்து சொல்ல முடியாது. ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்ற வார்த்தையை நீங்க விட முடியாது. இப்ப என்ன சொல்ல போனா டிஎம்கே காரங்க பயப்படுறாங்க. பயத்தை எங்க தளபதி காமிச்சிட்டாரு. இன்னும் இறங்குவாரு. இன்னும் வந்து பொதுக்கூட்டத்தை இன்னும் இருக்கு. அதாவது வந்து உறுப்பினர் சேர்க்கை கூட்டம் ஒண்ணு போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயம் இருக்கு. ஒவ்வொரு அடியும் வேற லெவல் நாங்க பண்ண போறோம். இதே மாதிரி நீங்க அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க இந்த மாதிரி வந்து டிஎம்கேனா பயம் கிடையாதுன்ட்டு. உண்மையா சொல்லணும்னா இப்பதான் நீங்க இறங்கி வேலையே செய்றீங்க. இவ்வளவு நாள் எந்த வேலையும் செய்யல. இப்ப தளபதியை பார்த்துட்டு வேலை செய்றீங்க. பெண்கள் நாங்க தைரியமா இவ்வளவு பேர் உள்ள வந்திருக்கோம்னா எங்க தளபதி ஒரு ஆளுக்காக மட்டும்தான். எல்லாம் சொல்றாங்க ரசிகரா வராங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் சுத்த பொய். ரசிகரா இல்ல, எங்க கூட பிறந்த அண்ணனுக்காக நாங்க வந்திருக்கோம். அவர் பேசின வார்த்தை எங்களுக்கு எல்லாருக்குமே பூஸ்வாம் வந்துருச்சு. 2026 எங்களுடைய ஆட்சி தான், அதுக்கு எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. வெற்றி நமது.
சரி, இப்போ அவர் பேசுனதுல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எது?
இல்ல, அதுதான் சொல்றேன்.
ஏதாவது ஒரு டாபிக் இருக்கும்ல, ஒரு குறிப்பிட்ட டாபிக் இருக்கும்ல, அது எதனா உங்களுக்கு ரொம்ப மைண்டை டச் பண்ண ஒரு விஷயம் இருக்கும்ல?
ஆமா, மைண்ட்ல டச் பண்ண விஷயம்னு பாத்தீங்கன்னா, லேடிஸ்க்கு வந்து எதுவும் பயப்படாதீங்க, இனிமேட்டு நாங்க இருக்கோம் அப்படின்ட்டு. ஒரு ஒரு விஷயமும் வந்து இனிமேட்டு பார்த்து பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஐடி விங்ஸ் ஒண்ணு ஒண்ணா பிரிச்சிருக்கிறாரு அவரு. அதனால நாங்க இனிமேட்டு வந்து தைரியமா இறங்குவோன்றதுக்கு எங்க தளபதி தான் ஒரு ஊன்றுகோல்.
இப்ப தமிழ்நாட்டுல வந்து அதிமுக திமுக இவங்க ரெண்டு பேர் தான் இருந்துகிட்டு இருக்காங்க இது வரைக்கும்.
ஆமா.
50 ஆண்டு காலமா அவங்க தான் இருக்காங்க. இப்ப எதிர்த்து தனித்து நின்று அரசியல்ல வர முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்ல கூட்டணி வச்சாதான் முடியும் நீங்க நினைக்கிறீங்களா?
என்னை பொறுத்த வரைக்கும் தனித்து வந்தா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஏன் அப்படின்னா இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு பேக் நம்ம போவோமே, எல்லாம் என்ன சொல்லுவாங்க, எங்க டிஎம்கே இருக்கிற வரைக்கும் பண்ணாங்க, அதுக்கப்புறம் ஏடிஎம்கே இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, மாத்தி மாத்தி தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்க. எங்க தளபதி தனியா நின்று காமிச்சு இவங்க மாதிரி காமிக்க கூடாது. எங்க தளபதி எப்போதுமே வந்து தனித்து தெரியணுன்றதுக்கு தனித்து நின்று போட்டிட்டு வெற்றியிடுவார். 2026 நீங்க எல்லாருமே பேசுறீங்க இல்லையா, எல்லாருமே பயப்படுறாங்க இல்லையா, இனிமேட்டு எங்களுடைய ஆட்சியை பாருங்க, வேற லெவல்ல இருக்கும்.
இப்ப இது வரைக்கும் வந்து திமுகவையும் பாஜகவையும் விமர்சிச்சிருக்காரு உங்க தலைவர். ஆனா இது வரைக்கும் அதிமுக சார்பில் ஒரு விமர்சனம் கூட வைக்கல. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதிமுக வந்து இன்னும் அதாவது வந்து இப்ப ஆளுங்கட்சி எதுங்க?
ஆளுங்கட்சி திமுக.
அப்ப எது இப்போ நம்ம பேச முடியும்?
போன முறை ஆளுங்கட்சியா இருந்தது.
நம்ம இப்போ பிராக்டிக்கலா பேசலாமே, நடைமுறையில இருக்கிறத பேசணுமா, முடிஞ்சு போன விஷயத்தை பத்தி பேசணுமா? முடிஞ்ச விஷயத்த நாங்க பேச விரும்பல.
ரன்னிங் சுச்சுவேஷனை பேசுறீங்களா?
ஆமா, இப்போதைக்கு வந்து லைவ்ல யார் இருக்கிறது? ஆளுங்கட்சி. ஒன்னும் கிடையாதுங்க. நான் ஒரு லேடிஸ் ஒரு கொடி கம்பம் ஏத்துனேன், அதுக்கு இதுல போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லா ஏரியாலையும் நான் பெர்மிஷன் வாங்கி, எங்க மகளிர் அணிக்கிட்ட எல்லா பர்மிஷன் வாங்கி லெட்டர் கொடுத்தேன். லெட்டரெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. 2 மணிக்கு போலீஸ்காரங்க 12 பேர் எங்க வீட்டு வாசல்ல நிக்கிறாங்க. என்ன ரீசன்னு கேக்குறேன். கொடி ஏத்தக்கூடாது, ஆளுங்கட்சி கொடுக்குற ப்ரெஷர் அப்படின்ட்டு. பயம் வந்துருச்சு. ஒரு பொண்ணு நானு, என்னை பார்த்தே பயப்படுறீங்க. அப்ப எங்க தலைவர் வந்தா சொல்ல தேவையில்ல, அது உங்களுக்கே புரிஞ்சா போதும்.